நீ வாடா வாடங்க வாடங்க. நீ தேவை மரத்துல வேற எல்லாரும் பாத்தீங்க. வாடங்க வாடங்க வாடங்க. வாங்கி வாங்கி
இவ்வளோ பெரிய பாதாம் காயை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை கைஸ்.
பண்ணுகிறான்னு பார்த்தா இவ்வளோ. ஆஹா, ஒரு இளநீர் அடிச்சிட்டானுங்க காய்ஸ். ஆகாஷ் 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 நான் குடிக்கிறேன். ஆகாஷ் பாருங்க காய்ஸ். ஹே ஹலோ காய்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இளநீர் திருடி குடிக்கலாம் தான் வந்திருக்கோம். ஒரு கொல்லியில் வந்து வந்துட்டோம். நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். வந்து பார்த்தா கொல்லிக்காரன் அங்கேவே இருக்கிறான், ஆடு மேய்ச்சின்னுக்கிறாரு. அவர் போனோன்னு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆல்ரெடி எங்கள் மேலே டவுட் வந்துட்டு இருக்குது. சரி, நாங்கள் சைலண்ட்டாக ஒரு மாதிரி சும்மா அப்படியே உக்காந்துக்கிற மாதிரி இது உக்காந்துன்னுக்குறோம். அவருக்கு காது கேட்காது அந்த கொல்லிக்காருக்கு. சரின்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணிருக்கிறோம். அவர் அந்த பக்கம் போனோடனே என் மரத்தில் எவனோ ஒருத்தன் ஏறுவான், ஏறி இளநீர் எடுப்பான். இவனுங்க கல்லில் அடித்து ட்ரை பண்ணுகிறானுங்க. வாங்க பார்க்கலாம் எப்படின்ட்டு.
Six and a half hours later.
இவனுங்க அடித்து கல்லில் அடித்து ஒரு இளநீர் ஓட்டை பண்ணிட்டானுங்க.
வாரங்க மாத்திரம்
மேலேருந்து தண்ணி ஊற்றின்னு இருக்குது. தெரியலடா வீடியோவில். இந்த இவனை பாருங்க காய்ஸ். தெரியலடா வீடியோவில்.
இல்லையா?
ஆனால் ஆனால் தண்ணி ஊற்றின்னு ஊற்றின்னு இருக்குது தெரியுது. இங்கேருந்து பார்க்க.
தண்ணி ஊத்துனு நல்லா தான் இருக்குது.
டேய் அவன் பாரு, கொல்லிக்காரன் போயிட்டோம்.
இது
அப்புறமா நம்ம எடுக்கலாம்.
அவங்களாம் பேய் போல திருட முடியும். விழுந்து பாரு, விழுந்து.
ஆஹா, ஒரு இளநீர் அடிச்சிட்டானுங்க காய்ஸ். ஆகாஷ் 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 நான் குடிக்கிறேன். ஆகாஷ்
காய்ஸ் ஒரு இளநீர்.
கைஸ், அந்த அந்த இளநீரை உழ வச்சது இந்த கல்லு தான். திருப்பி இதனால இன்னொரு டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன் கைஸ்.
சூப்பராக இருக்கிறாந்திரா, நீ குடிச்சு பாடுறா. இருடா கொஞ்சம். ம்
கல்லக்கார மச்சி, கல்லக்கார கையில இந்த இளநீர் கல்லு அதான் நல்லா பாத்துங்க.
கைஸ், இந்த இந்த இளநீரை அடிச்சதும் நான் தான் கைஸ். நல்லா பார்த்துக்குங்க.
அவர்தான்
இப்போ திருப்பி இன்னொரு டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன் கைஸ்.
சூப்பர் காய்ஸ். அடிக்கிறாங்க காய்ஸ் இப்போ. ஆஹா, ஒன்று விழுந்துச்சுடா காய்ஸ், ஒன்று விழுந்துச்சு.
விழுந்துச்சா விழுந்துச்சா?
வா வா, அவன் பார்த்துட்டு போறான்டா, அவன் பார்த்துட்டு போறான்டா, கொல்லிக்கார் பார்த்துட்டு போறான்டா.
ஏய் சூப்பர்ப்பா, ஏய் சூப்பர்.
அங்க என்னடா? இரு இரு, ஏறா ஏறா ஏறா
ரெண்டு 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 ஏறா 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 பிரச்சனை தேங்காய் அடி கல்லி அடக்குறா.
எவ்வளவு
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
உனக்கு கீழே போச்சு. கை கீழே வந்துடுறா.
இருக்கு கை வைக்காதடா, இங்க இருக்குதுடா. டேய் நிறைய இருக்குதுடா.
ரெண்டு கீரா அப்படியே புடிச்சிருங்க பாருங்க.
ரெண்டு இருக்குதுடா. ஏய் ஆகாஷ் கம்முனுடா, ஆகாஷ் வாடா.
கைஸ் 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 ஒரே ஒரு நிமிஷம்.
டேய் எவனா எடுங்கடா.
அது வந்து வந்து புருஷன் பொண்டாட்டி மாதிரி தெரியுது கைஸ். ரெண்டும் ஒரே ட்ரெஸ்ல இருக்கு
அப்படியே கொத்துறா அப்படியே.
கைஸ்.
ஏய் விட்டுருங்கடா.
பாட்டில் புடிச்சிட்டானுங்க.
கைஸ் இப்போ வந்து அது ரெண்டுத்துக்கும் வந்து ஒண்ணுங்குதா
ஆ சாந்தி முகூர்த்தம் பண்றான்
டேய்
ரெண்டுத்துக்கும். அதானே சொல்ல வந்த விக்கியா, அதானே சொல்ல வந்த.
தேங்காய் அடி தள்ளி போகிறேன். மூடி வாங்க.
இந்த வாட்டி உழல
ஆபத்து ஜவுளி வச்சுங்க வச்சுக்க.
இல்ல.
கைஸ். ரெண்டு ரெண்டு கல்லு.
ரொம்ப ஒளிஞ்சு பண்ண அதரா கைசா.
அதுரா காய் சுழிஞ்சு.
மூடி ரொம்ப நெளிஞ்சிட்டு இருக்குது. மூடி ரொம்ப நெளிஞ்சிட்டு இருக்குது.
இப்ப நம்ம தேங்காய் திருட வந்தோமா இல்ல என்ன பண்ணுங்க இப்ப நம்ம?
இந்த மூடி இன்னொன்னு ஒளிஞ்சு பண்ண.
காய்ஸ் ரெண்டாவது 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 ஆகாஷ் எத்தனாடா? டா டே அவன் கொல்லிக்காரன் பாத்துனுங்கிறானா அங்க நின்னு.
இந்த காய் வந்து மொத்தம் காய் கைஸ்.
ஆகாஷ் வாடா டே, பாத்துனுங்கிறானா கொல்லிக்காரன். வாடா வந்துடுறா டே. இது வந்து தேங்காய் காய்ஸ், இது இளநீர் கிடையாது. இது இளநீர், இது தேங்காய். கல்லுலேயே அடிச்சு தள்ளிட்டானுங்கப்பா.
அடிக்கிறான் அச்சுனா இல்லை தேங்காய்.
சரி இந்த கல் எடுத்தாடுறா மரத்துல, இந்த கல் எடுத்தாடுறா ராம்கே. ம்
தேங்காய் வச்சிருக்கு வந்து
ஓகேவா?
வாங்க வாங்க போகலாம்
வாங்க.
கைஸ். எங்கே தேடி பார்த்தோம் எங்களுக்கு வந்து அந்த கல்லுகளே கிடைக்க மாட்டேங்குது கைஸ். கல்லுங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் கல்லை தேடின்னு போயிருந்தோம் கைஸ்.
மேல அடிச்சிட்டு போறான்டா அவன்.
கைஸ் ஒரு கல் இருக்குது கைஸ்.
எவ்வளவு பேர் பாகுபலி.
கல்லு இப்போ வந்து இப்போ ஒரு தேங்காய் உடைக்க போகிறோம் கைஸ்.
இரா தூக்கி போட்டான். சரி தூக்கி போறா. அர்றா அந்த இந்த இந்த கல்லுல அர்றா அர்றா. இரு வழி வர ராமிக்கே. இரு அவன் அடிக்கிறான் இரு.
அது ரேட்டு
தேங்காய் அந்த மரத்துக்கிட்ட
டேய் ஆ சரிடா. ஆ ஓகே ஓகே.
அது அது அது
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க guys.
நீ கேட்க அவன் கேட்குறான் வீடியோல.
தேங்காய் விழுன்னு நினைக்கிறேன் இப்போ. ஓகே அவ்வளோதான்.
சட்னி வந்துச்சு கல்லு வந்து இதான் பெரிய கல்லு.
நான் மனசு மாதிரி
டேய் கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்குடா.
இந்த கல்லு தான் பாருங்க. இந்த கல் இந்த கல்லுல இந்த தேங்காய் அடிச்சுக்கிறோம்.
ஆ
லைக் பண்ணி ஆகணும் கண்டிப்பா. ஏய் நீ சத்தியமா இதுலாம் சொன்ன பாரு, அதெல்லாம் நம்பிக்க மாட்டாங்க வந்து கேட்டுறா. விளையாட விளையாடக்கிறா அது எப்படி சொல்ற?
அவ்வளோதான்
மச்சான் அது ஒரு சும்மா
உள்ளல,
எவ்வளோ அது பவர் கொஞ்சம் நல்லா கிடைக்கல.
அவ்வளோதான் காய்ஸ். கஷ்டம் காய்ஸ். மூணாவது தேங்காய் இது, மூணாவது இளநீர். வா சூப்பராக இருக்குது இது. உண்மையாகவே நல்லா இருக்கும் இந்த இளநீர். இது எப்படி குடிக்கணும்னா கத்தி இல்லை எங்ககிட்ட, இதுக்கு ஒரு பிளான் இருக்குது. இது எப்படி குடிக்கணும்னா உங்களுக்கு காட்டுறேன் எனக்கு கடைசியில். ஓலை தானே டச் ஆச்சு, தேங்காய் மேலே டச் ஆகல. இல்லை கல் கல்
பொருளே தாங்க பாத்தீங்களா? யாருன்னா
எந்த மரத்தில் அருன்னு சொல்லிட்டாரா லூஸ். இங்கே இங்கன்னு எடுத்துனுங்கிறேன் நான்.
பொருளே தாங்க வச்சா பாடுறா அதுக்கு.
கல் வச்சு தான் விழுந்துட்டு இந்தா
அரை ஓகே
சின்ன கல் சின்ன பையன் அடிக்கிட்டோம்.
இந்த பொருளே தாங்க அடிக்கும் பாரு.
அரை ஆகாஷ கமாண்டர் ஆகாஷ உன்னதான நம்பினுங்கிறேன். அஷ்டாண்டா.
What a, what a catch! Oh my God! I don't believe what I've just seen. Athleticism at its very, very best.
டேய் வந்து தேங்காய் திருடு ஷூ எல்லாம் போட்டுன்னு வந்து முதலாளி வந்தான்டா.
நாங்க மாங்காய் திருட சொன்ன
அதுவும் ட்ரெஸ்ஸிங் பாரா செம்மையா போட்டு வந்துக்கிறான்.
ஊருக்கு போய் தேமானிக்கா சொன்னேன்.
ஆ
ஒண்ணு முடிச்சாதுல மாங்காய் திருடத்துக்கு நான் கரூர் மலை கொளுத்திட்டு போனோம்.
ம் எங்க மாஸ்டர் பீஸ் இப்போ மாஸ்டர் ரெடி ஆயிட்டாரு.
எங்க தேடி பார்த்தா கல்லு கிடைக்கவே மாட்டேங்குது.
புரிஞ்சா? இல்லை கல்லில்.
யாரும் மாதிரி ஆம்பளை
தூக்கி அடிக்க முடியுமா என்னன்னு தெரில. அப்பயே அவ்வளோ பெருசு தூக்கிட்டேன். சின்னதாக தூக்கத்துக்கு வந்து கை ரொம்ப வலிக்குது கைஸ். பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் கைஸ்.
சரி சார், சார் அடிங்க சார், பரவாயில்ல பரவாயில்ல அடிங்க.
ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி
கைஸ், ஒரு தேங்காய் ஒண்ணு கைஸ்.
புரிஞ்சா?
ஆச்சுடா, உளுந்து பாரு, உளுந்து பாரு.
இல்லை
இந்த மரத்துல இருக்குது, தெளிவாக இந்த மரத்துல. இந்த மரத்துல வச்சா விழுன்னு சொல்றாங்க.
ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அப்படியே மேலே அடிச்சான், கரெக்டாக அடிச்சான். ஆனால் விழல. டேய் மேலே விழுதுடா. இல்ல முடிஞ்சா?
Twenty minutes later.
எந்த வேலை
கொல்லிக்காரன்
கொல்லிக்கார இருக்கிறார் கைஸ். அவருக்கு வந்து காது கேட்கல. நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல கைஸ்.
அதுல கா
கொல்லிக்காருக்கு வந்து ஒன்றும் சுத்தமாக காது கேட்கல.
ஆனா நின்னு பாத்துனுங்கிறாரா?
அவங்களுக்கெல்லாம் பயந்துருந்தா எப்படிடா?
ஆனா நின்னு பாத்துனுங்கிறாரா?
அவங்களுக்கெல்லாம் பயந்தா தேவை.
இப்ப நே
கிறிஸ்துமஸ் பிரியாணி சாப்பிட்டு போவான்னு
இப்படி அதில் அடிச்சுக்கலாம்.
இல்ல அந்த மரத்துல கைஸ், அங்க ஒரு மரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த மரத்துல வீடு. புதுசா வந்து இப்போ வந்து ரெண்டு இளநீர் மட்டும் தான். கண்டிப்பா வந்து பாதாம் இருக்காது. ஆனா அந்த மரத்துல இளநீர் காட்டுவாங்க. இவனடா விசித்திரம். எல்லாம் ஏறுங்கிறான், இதான் ராம் ஏறுங்கிறான். கைஸ், கொல்லிக்காரன் கேக்குறான். இருந்தாலும் தைரியமா ஏறி மாட்டேன். வராடா ராம்கே. இந்த வராரு பாரு கொல்லிக்காரன். ஐயோ என்னமோ எடுக்கிறாடா கல்லுடா. கைஸ், ராம்கே யார் யாருனா? ஏய் நான்
Three hours later.
Okay guys, இந்த மரத்துல நிறைய இருக்குதுன்னு இங்க வந்துட்டோம். இப்போ இதாடா அவன்
அவன் அங்கே
வந்துச்சா? வாவ் காய்ஸ், ஒரு காய் விழுந்துச்சு, ஒரு தேங்காய்
மாட்டிக்கிச்சா? அதே மேலே மாட்டிக்கிச்சுடா, மேலே
மாட்டிக்கிச்சு. இன்னொன்று மேலே மாட்டிக்கிச்சா? அடிச்சுட்டு கீழே விழாம மேலேயே மாட்டிக்கிச்சு ஒரு தேங்காய், ஒரு இளநீர்.
இது வந்து ரொம்ப சின்ன கல், இது உழுதா என்னன்னு தெரியல.
என்னடா
நீ வாட வாடங்க வாடங்க. நீ தேவை இது வேற எல்லாரும் பாத்தீங்க. வாடங்க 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 வாடங்க.
என்னடா பண்றான்?
வயசு ஒன்று காட்டுற வாடங்க உனக்கு.
என்ன பண்ண?
பாதம் பார்த்து வாடங்க வாடங்க.
காய்ஸ் ஏதோ கண்டுபிடிச்சிட்டுக்கிறான், காட்டுறான்.
எல்லாம் பாதம் கையெல்லாம் பாத்துங்க வாங்க.
ஆனா ஏதோ பண்றேன்னு தெரியுது.
இங்க பாத்தீங்களா? இங்க வாங்கி வாங்கி அடிச்சிருந்தீங்களா? இங்க பாருங்க, இங்க அழகா தொங்கி நிக்குது. இது அழகா இங்க பாருங்க, அழகா தொங்கி இருக்குது.
காய்ஸ் காய்ஸ் இந்த மாதிரி ஒரு காயை நான் எங்கேயுமே இவ்வளோ பெரிய பாதாம் காயை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை காய்ஸ்.
டேய் அவன் எங்கடா போய் என்னடா பண்ணுகிறான்னு பார்த்தா இவ்வளோ. டேய் எல்கிறான்னு பார்த்தா இவ்வளோ.
இவ்வளோ பெரிய பாதாம் காயை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை காய்ஸ்.
டேய் எல் அது டேய் தூ.
நாங்க வந்து சொல்றேன், மெதுவா ஏறி கண்ணுங்கிறாங்க. பாத்துக்கிறாங்க, மெதுவா கண்ணுங்கிறாங்க. குரு எல்லாமே அப்படியே சொல்லிட்டா. ஐயோ கைஸ், அவன் உண்மையா சொல்லிட்டான். நான் ஏறி நானே
எங்கடா இவன் என்னடா பண்ணுகிறான்னு பார்த்தா இதுதான் பண்ணுது இவ்வளோ நேரம். சரி வாங்க,
மேல ஒண்ணு மாட்டுங்க.
Three hundred and forty-six minutes later.
இப்போ நம்ம கிட்ட கத்தி இல்லை. இந்த இளநீர் எப்படி குடிக்கணும்னா இது காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இப்படி கீழே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கணும். உடச்சணும் அந்த குச்சி, வேப்ப குச்சி.
அப்படி இல்ல இது.
நான் தான் காட்டுவேன் போ. இப்படி எடுத்துட்டு குச்சி கொஞ்சம் ஷார்ப் ஆகணும். பாருங்க,
அவன் அங்க இருக்கிறான் பாரு, அந்த மாதிரி.
இங்க வாங்க, கீழே வரேன். இப்படி குத்தணும்.
ஏறி பாரு.
குச்சி வந்து அது உள்ள உடஞ்சி மாட்டிக்கிச்சுன்னா வேஸ்ட்டு.
மாட்டு முடிஞ்சு அடியே திருப்பி மடிக்கா மாட்டிக்கிறேன்.
ஓகே
ஒரே கல் வச்சு வந்துடும்.
பாருங்க, நார் நாராக வரும் உள்ளேருந்து. இளநீர் கத்தி இல்லைன்னா இப்படி தான் குடிக்கும்.
எங்கடா கிடைக்கும் மாட்டான்.
ஓட்டை பண்ணு.
இந்திச்சு பாரு அடிச்சு பக்கத்துல
ஏன்னா இது வந்து முத்தலை, தேங்காய் வந்து முத்திட்டு இருந்தால் இதோட நார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது முத்தாதனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் உள்ள. சரி, நம்ம குச்சிலே இதை ஓட்டை பண்ணிடலாம்.
அம்மா
எப்படா பண்ணுறது இது?
கை திரும்பி எங்கேயோ போயிடா.
இவர் தான் தேங்காய் சீவர், தேங்காய் தர்றவர் இவர் தான் மெயின் ஆள். இவர் மூஞ்ச பார்த்துங்க, மூஞ்சி காட்டுறேன்.
குச்சி உள்ள உடஞ்சி மாட்டிக்கிச்சுன்னா கஷ்டம் ராமிக்கு.
Pushpa Pushparaj.
நான் சொல்கிறவா அது எப்படி இருக்கு நான் சொல்கிறவா, அது கூட
A few moments later.
அடிச்சது ஒரு மூணு இளநீர் அடித்தோம்.
அது குச்சியில் ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியல.
ஆ
இது எப்படி உரிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். இந்த பக்கம் ஒரு குத்து
ஓகே இது உரிக்கலாம். ஆ பாருங்க, இது உரிச்சா தான் வந்துடும். ஆ தேங்காய் மாதிரி வருதா? இது வந்து உள்ள வந்து இளநீர் குடிக்கல, ம் வந்துச்சா? அவன் நச்சு தள்ளிட்டாங்க. மதுரைக்காரன் கையே கத்திடா. முடிஞ்சு. அவ்வளவுதான். இதான் இளநீர். ட்ரை பண்ணி பார்த்தா முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அது ஓபன் பண்ணி குடா. இந்த குச்சி மாட்டி எங்க வேற வந்து கைஸ், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது குச்சி பாருங்க, உள்ள போடுங்க. ஏடா தண்ணி இருக்காது பாரு. இதுக்கெல்லாம் இவ்வளவு ரிஸ்கே வேணா, அழகா மரத்துல ஏறி தள்ளிடலாம்டா. கொல்லிக்காரன் போட்டு வெயிட் பண்ணுங்க. ஏன் குச்சி துணியில தான் கரையாடுடா.
ஆச்சா ஓகே காய்ஸ், இப்போ நான் வந்து குடிக்க போகிறேன்.
போய் போச்சு, அவ்வளோதான்.
குடிக்கிறியா?
ஆ எனக்கு வேணாம், நீ குடி.
இதுதான் இயற்கை பெப்சி கொக்கோ கோலா.
சூப்பர்.
வேப்ப குச்சி
வேப்ப குச்சி
ஏய் வேகம் கொஞ்சம் பல்ல வலிக்கிட்டு
கசப்பாகுதுடா.
இங்க பாருங்க guys.
வேகம் கொஞ்சம் பல்ல வலிக்கிட்டு இளநீரில்
ரெண்டு பேர் குடிக்கிறாங்க பாருங்க,
வாய் கொப்பிச்சிக்கணும்.
பாத்தீங்களா? இது எல்லாம் ஹிட்.
வா சூப்பராக இருக்குது காய்ஸ். ஆனால் சாரி மன்னிச்சுக்குங்க, இவன் என்ன பண்ணிட்டான், வேப்ப குச்சி எடுத்து குடிச்சிட்டான், குத்திட்டான். கசப்பு குடிக்க முடியல, ஆனால் தண்ணி டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இவ்வளோ பாருங்கள், இவ்வளோ சின்ன தேங்காய் தானே, இளநீர் தானே. இளநீர் பாருங்க, வாவ்.
சூப்பர்.
இது வந்து இப்போ நோண்டி நம்ம சாப்பிட்டுடலாம்.
கைஸ் ம் சூப்பராக இருக்கும் guys.
Two hours later.
அங்கே பம்ப் செட்டில் தண்ணி ஓடினுக்குது. இப்போ நம்ம போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். வாங்க, எங்கள் ஊர் பம்ப் செட் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன்.
கேவலமா இருக்குது
இந்த மாதிரி பம்ப் செட் வந்து அங்கங்கங்கங்க நிறையா இருக்கும். பட் ஆனால் எங்களுக்கு இந்த கிட்ட இருக்கிறதுனால இதை காட்டுறோம்.
வாங்க
பாருங்க guys. நாளைக்கு வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிறோம், இந்த இடத்துல வந்து சமைக்கலாம் அப்படின்ட்டு. பார்க்கலாம். ஒர்க் ஆகுது.
ஏய் நான் அக்கா வந்துருக்கடா. ஏய் படத்துக்கு போறதா? அப்படியே இல்லை, படம் தான் நல்லா இருந்திருக்கும். விஜய் சேதுபதி போடுவாங்க.
விடுதலை டூ போட்டுக்கிறான்டா.
விடுதலை டூவா?
போலான்னா போயிடலாம், ஒன்றும் இல்லை. ஆறு மணிக்கு ஷோ இருக்குது.
இதுதான் என் பிராண்டு. இப்ப விஜய் சேதுபதி படம் படம் எடுக்கிறான். என்ன படம் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல.
விடுதலை.
தெரியல, அந்த படம் தானே? அந்த படம் தான் விஜய் சேதுபதி. ஏய்
டேய் சொல்லுங்கடா, போலாமா வேணாடா? இப்போ நீங்க போலான்னீங்கன்னா நான் வீட்டுக்கு போய் ரெடியாகி வந்துடுறேன்.
போலாம்டா.
ஆ
ஏய் யாரா கிட்ட எவ்வளோ இருக்குதா? யாரா கிட்ட எவ்வளோ கிட்ட? என்கிட்ட முப்பது ரூபா இருக்குதா? என்ன படத்துக்கு கூட்டின்னு போயிடு. என்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது.
நான் டிக்கெட் நான் எடு வாங்க, நான் பார்த்துக்கிறேன், வந்தா மட்டும் போதும். விக்கி ஓகே ஓகே வந்து வந்துடுறியா? காய்ஸ் இப்போ அடுத்த பிளான் என்னன்னா, நாங்கெல்லாம் மூவிக்கு போகிறதா பிளான் பண்ணிட்டோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு அப்படியே படத்துக்கு கிளம்ப வேண்டியது தான். ஹே காய்ஸ், இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து கீழே ஒரு பட்டன் இருக்கும், அதை வந்து
மேனி பேக்க
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நீ எதுக்காகடா இந்த வீடியோவெல்லாம் போடுற?
இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆகணும்டா.
இந்த மாதிரி பேப்பர்ஸ் வாங்கணுமா?